வல்லவன் உங்களில் ஒருவன்.
நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இவங்களால தான் இன்னைக்கு பாஜக கூட்டணியில் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் என்டிஏவில் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்டிஏவிற்கு மொத்தமாக இருநூற்று தொண்ணூற்று மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இதில் ஐக்கிய ஜனதா தளமும் தெலுங்கு தேசமும் சேர்த்து இருபத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஐக்கிய ஜனதா தளத்தில் பன்னெண்டு உறுப்பினர்களும் தெலுங்கு தேசத்தில் பதினாறு உறுப்பினர்களும் இங்கெல்லாம் சேர்த்து இருபத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கணக்குக்கு வருது. இவங்களை கழிச்சிட்டோன்னா என்டிஏவுக்கு மொத்தமாக உள்ள உறுப்பினர்கள் இருநூற்று அறுபத்தி ஐந்து. ஆனால் பாராளுமன்ற அவையில் பெரும்பான்மைக்கான எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி இரண்டு. என்டிஏவிற்கு நிதிஷ் மற்றும் சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கை வெறும் ஏழு உறுப்பினர்கள் மாத்திரமே. தற்போதைய அவையில சுயேட்சை உறுப்பினர்களே ஏழு. அதுபோல சந்திரபாபு நாயுடு வெளியேறிட்டாருன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தனது உறுப்பினர்கள் நான்கு பேரோட என்டிஏவிற்கு ஆதரவு அளிப்பார். சுயேட்சைகள் மற்றும் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆதரவோடு என்டிஏவிற்கு மெஜாரிட்டி கிடைச்சிரும். அதாவது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இல்லாமலேயே. இந்த கதை நமக்கே தெரியும் போது மேற்கண்ட ரெண்டு பேருக்கும் தெரியாதா என்ன? அதாவது நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும். அதுவும் சந்திரபாபு நாயுடுலாம் பட்டு தெளிஞ்சு வந்தவர். மத்தியில் அவருக்கு தோதான அரசு இருந்தால் மட்டுமே மாநிலத்தில் ஆட்சி செய்ய முடியும்ட்டு அவருக்கு இது ரொம்ப நல்லாவே தெரியும். இதனால் சொல்லப்படும் நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஐந்து ஆண்டுகள் என்டிஏ தெளிவாக ஆட்சி செய்யும் என்பதும், அது மட்டும் இல்லாமல் இஷ்டத்துக்கு யாராலும் பாஜகவை வளைக்க முடியாது அப்படின்றது தான் உண்மையாக நம்ம வந்து இதில் பார்க்குறோம். ஏன்னா வந்து இந்த கூட்டணியால் இவங்க ரெண்டு பேரும் கேட்குற இலாக்காக்கள், கேட்குற துறைகள் எல்லாம் இவங்க கொடுப்பாங்க அப்படின்ட்டு மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை. இவங்க இழுக்கிற இழுப்புக்கு பாஜக போகாது. இஷ்டத்துக்கு அவங்க என்ன வேணாலும் கேட்கலாம், இஷ்டத்துக்கு இவங்க என்ன வேணாலும் பயந்து கொடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால பாஜகவை யாராலையும் வளைக்க முடியாது அப்படின்றது தான் பாஜகவின் ஆழ்ந்த கருத்துக்களும் கூட.
வல்லவன் உங்களில் ஒருவன்.